While at the time of Mughal Empire, uh, Tipu Sultan, Hyder Ali, they were ruled the fort. Then after, when it comes to the hands of uh, British, when British captured, British have arrested.
வந்து விஜயநகர கிங்டத்தோட சிற்றரசராக இருந்தவர். இந்த total area of this Vellore Fort வந்து one thirty three acres. Total area of this Vellore Fort வந்து King of Sri Lanka Vikrama Rajasinghe
அந்த மாதிரி
and house arrest here.
Media அவர் அந்த அந்த மாதிரி சேலம் நம்ம நம்ம ஊருக்கு தமிழ் அதனால நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
One of the seven important uh, forts all over Tamil Nadu, it was one of the seven important.
நான் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் கேட்டேன் சார், அதான் கடலூர் கேட்டேன் சார்.
டேய் பின்னாடி வா.
இதுல சிறப்பம்சமா பாக்குறப்போ இந்த ஒரு மேஜிக் ஜார் அப்படின்ட்டு இருக்கு. இது கரிகிரி மேஜிக் ஜார் பேர். இங்க இருந்து பிப்டீன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு சின்ன கிராமம் தான் இந்த Karigiri. Speciality of this jar is show you. Okay, I am pouring water inside the jar. So where is the water now? Now, now where it is? Right. வெளியில இருந்து
Ivory chess போர்டில் அது
அவர்தான்
மன்னன். காம்படிட்டர் இல்லாம ரெண்டு பக்கமும் விளையாடினது.
Without any competitor, he played both of the side. Ah.
Sri Lanka, Sri Lankan guys.
இருக்காங்க.
இருக்காங்க. Sri Lanka guys.
பதினாறு வருஷம் இங்கே தான் அடைச்சி வச்சாங்க. Sixteen years.
இங்க இல்ல.
அந்த நம்ம நூல் லைப்ரரி.
Subramani.
தமிழ்நாடு அரசு ஒரு மிகச் சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருந்து பல தலைமுறைகளுக்கு திரும்பி இந்த தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை அறிந்து தெரிந்து உலகிற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். They should be cultural ambassadors of Tamil Nadu என்ற நல்ல நோக்கத்திலே உங்களை எல்லாம் தேர்வு செய்து உங்களை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பகுதிகளுக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்க உங்க இந்த நேரத்துல இங்கே எங்கள் வெள்ளூர்ல, வெள்ளூர் வந்து மிக பழமையும் பெருமையும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு மாவட்டம், ஒரு ஊர். இந்த ஊர்ல மிகச்சிறந்த வெள்ளூர் கோட்டை, கிருஷ்ணதேவராயர் காலத்திலே வாழ்ந்த மன்னர்கள் கட்டிய ஒரு பழமை வாய்ந்த கோட்டை இங்கே இருக்கிறது. நிறைய ஆர்கியலாஜிக்கல் சைட்ஸ் இங்கே இருக்கிறது. உலக புகழ் வாய்ந்த சிஎம்சி மருத்துவமனை இங்கே இருக்கிறது. இப்பொழுது ஒரு சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் விளங்குகிற தங்க கோயில் இங்கே இருக்கிறது. அதை போல பல்வேறு வள்ளிமலை, காட்பாடி வள்ளிமலை என்ற பகுதியிலே ஒரு முருகர் கோயில் இருக்கிறது. அந்த கோயிலே தான் முருகர் பெருமான் வந்து தன்னுடைய தன்னுடைய வள்ளியை மணந்ததாக, வள்ளியை திருமணம் செய்ததாக நம்முடைய புராணங்கள் சொல்கின்றன. அந்த சிறப்புமிக்க அந்த கோயில் இங்கே இந்த ஊரிலே காட்பாடியிலே வள்ளிமலையிலே அமைந்திருக்கிறது. கிருபானந்த வாரியார் என்று முருகருடைய மிகச்சிறந்த பக்தரும் உலக அளவில் பெயர் போன ஒரு ஆன்மீக ஆன்மீக தொண்டு செய்த மிகப்பெரிய மாமனிதர் இந்த ஊரிலே காங்கேயநல்லூர் என்ற ஊரிலே பிறந்தார். அவருடைய நினைவு, அவர் வாழ்ந்த வீடு, அந்த பகுதி, அவர் வழிபட்ட முருகர் கோயில் எல்லாம் இங்கே இருக்கிறது. அதே போல தொழில்நுட்பத்திலே மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக தொழிற்கல்வி பயிற்றுவிக்கிற V I T, Vellore Institute of Technology இந்த வெள்ளூரிலே தான் அமைந்திருக்கிறது. நாலாயிரத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் அகில இந்திய அளவிலே வந்து தேர்வுகள் நடத்தி, நுழைவுத் தேர்வு நடத்தி அதிலே தேர்ச்சி பெறுகிற சிறப்பு வாய்ந்த மாணவ மாணவியர் இங்கே இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலும் உலகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலும் வந்து இங்கே பயில்கிறார்கள்.
அவர்களுக்கு மிகச் சிறந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறது. அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மாவட்டம் எங்களுடைய மாவட்டம். நீங்கள் எல்லாம் இங்கே எங்களுடைய மாவட்டத்திற்கு வருகை தந்த- நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லியிருப்பேன், but since a number is too large and since you all are uh, you know heading towards where, since your program is very tightly scheduled, nicely planned, uh, so it is a very uh, but uh, you all deserve it. நம்முடைய we have to always uh, நம்மளுடைய ரூட்ஸ் தான் நம்மளுடைய uh, will stand for us. So whatever we do, our roots will stand for us. So அந்த வகையில இது தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த முயற்சி வந்து ஒரு மிகச்சிறந்த முயற்சி. அது உங்ககிட்ட இருந்து கேட்கும் பொழுது இன்னும் எங்களுக்கு மிக பெருமையாக இருக்கிறது. நன்றி. நீங்க வந்து ரொம்ப அழகாக இன்னைக்கு வந்து we all know that today self டெவலப்மெண்ட்டை பத்தி மார்க்கெட்ல பல்வேறு புத்தகங்கள் இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இரண்டு மூன்று ஆத்தர்ஸோட புக்கு தான் இருந்தது. இன்னைக்கு வந்து ஐம்பது நூறு பேரோட புக்கு இருக்கு. ஆனா பல தலைமுறைகளுக்கு முன்னால் திருக்குறளிலே இரண்டு வரிகளிலே வாழ்வியல் நெறி அத்துணையும், வாழ்க்கைக்கு வேண்டிய அத்துணையும் சொல்லக்கூடிய இதுதான் தமிழ் இலக்கியமும் திருக்குறளும். ஸோ அந்த வகையில நம்முடைய கலாச்சாரம் வந்து உலகையிலே உலகிலே தொன்மையான பழமையான ஒரு ப ஒரு முன் ஒரு கலாச்சாரம் இந்த கலாச்சாரம் அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் மீண்டும் உங்கள் பெற்றோர் அதை சொல்லியிருப்பார்கள், உங்களுடைய தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல முயற்சி தான் இந்த. So this is a small memento as a token of our love. We have made it for each and every one of you, just to represent uh, here the from fourteen countries, one we are choosing and giving, but we are எல்லாருக்குமே கொடுத்துருங்க. We are giving to all of you. Please take back home. Please tell that this is a Vellore is a very traditional historical place that you visited, and uh, no, thank you. Thank you, Ma. You spoke very well. Thank you. Thank you. Thank you. Yeah, thank you.
நான் நேர்ல வந்து என்னோட கைகளை தொட்டு நான் அதை பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது நாங்க போனதுல வந்து அப்துல் கலாம் ஐயாவோட அந்த இடத்துக்கு போனோம். ஆஹ் எனக்கு தெரியாமலே அந்த இடத்துக்கு போனோம்னு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அவரோட பொன்மொழிகள் எல்லாமே எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அவர் சொல்ற வார்த்தைகள் எல்லாமே. அவரோட மயானத்தை பார்க்கும்போது ஆஹ் அவர் சொல்லுவார் இல்லையா, நம்ம வந்து பிறந்தது வந்து ஒரு சம்பவமா தான் இருக்கும், ஆனா நம்மளோட இறப்பு வந்து ஒரு சரித்திரமா இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. எனக்கு அவர் படிச்சோன்னா அவரோட பொன்மொழிகள் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். எனக்கு அங்க போனோன்னே இது என்ன எனக்கு ஒரு பெரிய ஒரு சான்ஸ், என்ன நான் என்னடா பண்ணேன், நான் எப்படா இங்க வந்தேன், நான் இங்க இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி என்னோட குடும்பத்தார் எல்லாருமே வந்து அவ்வளவு சந்தோஷம், பெருமையா இருக்கு, என் மகன் வந்து இந்தியா போயிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே சொல்லி சந்தோஷப்படுறாங்க எங்களோட அம்மா. ஆஹ் அதே மாதிரி நாங்க பார்த்தா தஞ்சாவூர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ஆஹ் அதே மாதிரி நிறைய மகாபலிபுரம், இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போயிருந்தோம். ஆஹ் எல்லாமே வந்து எங்களால மறக்க முடியாத ஒரு இடமா காணப்பட்டுச்சு. ஆஹ் நாங்க வந்து ஏ லெவல் படிக்கும் போது எக்ஸாமுக்கு படிச்ச எல்லா விஷயங்களுமே வந்து நாங்க இன்னைக்கு வந்து நேர்ல பார்த்தோம். ஆஹ் சில விஷயங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கவே முடியாது, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கூட தெரியாது. இதெல்லாம் ஏட்டுச்சுவடியா நாங்க படிச்சுக்கிட்டு இருந்தது வந்து எங்களோட நாட்டை பொறுத்தவரை மட்டும் ஒரு பரீட்சைக்கு எப்படி படிக்கணுமோ புள்ளியை பெறணும், அது மட்டும்தான் நம்மளோட திறமைகளை வளர்த்து கொள்றதுக்கு அதுக்கான அங்கீகாரம் வந்து சற்று குறைவாகத்தான் காணப்படும். ஆனா இங்க வந்து அப்படி இல்லை, படிக்கிறதுக்கு வந்து எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓலைச்சுவடிகள் எல்லாம் வந்து நாங்க வந்து கண்டிப்பா பார்த்ததே கிடையாது. ஆனா திருக்குறளோட ஓலைச்சுவடியை வந்து நாங்க பார்த்தோம். ஃபுல்லா ஓலைச்சுவடிகள் மட்டுமே. தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தோம். அதே மாதிரி ஒரு சிற்பத்தை வந்து எப்படி உருவாக்கணும், அந்த சிற்பத்தை வந்து ரசிக்க மட்டும்தான் முடியும், கண் முன்னாடி கொண்டு வந்து. ஆனா அந்த சிற்பத்தை எவ்வளவு அழகா செய்யறாங்க அப்படிங்கறத வந்து நான் நின்று அந்த பக்கத்துல நின்று வந்து பார்த்தேன். அதெல்லாம் வந்து உண்மையில வந்து சின்ன சின்ன வயசுலதான் அந்த அண்ணன் மருங்க அக்கா மருங்க அந்த கைகள் வந்து அந்த மண்ணை தொட்டு விளையாண்டாங்க. எங்களோட வீட்டுல எல்லாம் மண்ணே தொட்டு விளையாடுறதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க வீட்டுல எல்லாம். ஆனா அந்த மண்ணை தொட்டு அந்த மண்ணுல வந்து எவ்வளவு அந்த கலைகள் வந்து உங்களோட கைகள் எப்படி இருக்கு அப்படிங்கும் போது உண்மையுமே சந்தோஷமா இருந்துச்சு. ஒவ்வொரு வரைதெல்லாம் வந்து அஹ் நம்மளாம் வந்து போன்ல தான் பார்ப்போம். வரைதல் அப்படின்னு சொன்னா கூகுள்ல டச் பண்ணோம்னு சொன்னா வரைஞ்சிருவோம். ஆனா அதெல்லாம் வந்து அவங்க கைகளை வரைஞ்சு அந்த கலர்லாம் வந்து அவ்வளவு பூசும் போது அஹ் நம்ம இன்னும் கத்துக்கொள்ளணும் அப்படிங்கறது வந்து ரொம்பவே ஆசையா இருந்துச்சு. ஆஹ் எப்படியாவது போயிட்டு நம்மளும் இதெல்லாம் நிறைய விஷயத்த கத்துக்கணும். ஒவ்வொரு இந்த மாதிரி கலைகள், ஆஹ் கரகாட்டமா இருக்கட்டும், மயிலாட்டமா இருக்கட்டும், ஒயிலாட்டமா இருக்கட்டும், ஒவ்வொரு கலைகளும் அதே மாதிரி இல்லாம நாங்க இன்னைக்கு போன ஒரு சாப்பாட்டுக்கு போன இடத்துலயும் அப்படித்தான், இன்னும் சாப்பாடு வேணுமா, வாங்க சாப்பாடு தரோம் அப்படின்னு சொல்லி எங்களை நல்லா அன்பா கவனிச்சாங்க. எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு சொல்ற நாடுல என்னோட தமிழ்நாடு. அந்த மாதிரி ரொம்பவே எங்களை வந்து நல்லா அன்பா காமிச்சாங்க. போன எல்லா ஹோட்டல்ஸ்லயுமே வந்து இவங்களுக்கு வந்து பப்படத்தை வைங்க, இவங்களுக்கு வந்து ரசத்தை வைங்க அப்படின்னு சொல்லி வாழையில எல்லாம் அன்பையும் சேர்த்து பரிமாறினாங்க. அவ்வளவு நல்லா ஃபன்னா சாப்பிட்டேன். பிரியாணி எல்லாம் செம்ம டேஸ்டா இருந்துச்சு. ஒவ்வொரு சாப்பாடுமே வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அதே மாதிரி ஹோட்டல்ஸ்லயும் வந்து நல்லா கவனிச்சாங்க.
பேர் கீதா, நான் மியான்மர்லேருந்து வந்திருக்கேன். வேர்களை தேடி ப்ரோக்ராம் மூலியமாக தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம கல்ச்சர், ஹெரிட்டேஜ், நம்ம பாரம்பரியத்தை வந்து தெரிஞ்சுக்காக வந்திருக்கேன். இப்போ நாங்கள் பதிமூணாவது நாள் பதி பதிமூணாவது நாள் இருக்கோம். இப்போ நாங்கள் வேலூரில் இருக்கோம். வேலூர் இருக்கிற இங்கே அருங்காட்சியகத்துக்கு, மியூசியம்க்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கிற சிற்பச்சலைகள், அப்புறம் வந்து மிருகங்களுடைய காட்சிகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். அதெல்லாம் பார்த்து வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து ஏற்படுத்தி தந்த மினிஸ்டர் சார், சிஎம் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நாங்கள் வேலூர் கோட்டையும் பார்த்தோம். அங்கே அதெல்லாம் வந்து நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. So thank you.